அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கொஞ்ச நேரத்தில் கமலா தேட்டர் வந்து அம்மன் கோயில் கூழ் ஊத்துற ஃபங்க்ஷன் மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு இசை வெளியீட்டு விழா, அரங்கம் நிறைந்த இசை வெளியீட்டு விழான்னா அது இப்போ நடக்கிற நம்ம மக்கள் நாயகன் அவர்களுடைய இசை வெளியீட்டு விழா தான். அந்த அளவுக்கு ஊர்லேருந்து அவ்வளோ அன்போடு வந்திருக்கீங்க. எனக்கு வந்து இந்த விழாவில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தம்பி லியோ சிவா 2 நாளைக்கு முன்னாடி லியோனி அண்ணனுடைய பர்த்டே, அங்கே நான் பார்க்கும்போது சொன்னார் இந்த மாதிரி படத்துடைய இசை வெளியீட்டுலாம் இருக்குன்னு. என்னுடைய அன்பு அண்ணன் மக்கள் நாயகனுக்காக நான் வந்துட்டேன். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு விருது வழங்கும் விழா நடந்துச்சு, அண்ணனுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விருது வழங்கும் விழாவில் நான் உட்காந்துருக்கேன். பெஸ்ட்டு காமெடியனுக்கான விருது எனக்கு கொடுக்குறாங்க. மக்கள் நாயகன் அவர்களை மேடை கலைக்கிறோம் அப்படின்னாங்க. ரெண்டு பேருக்குமே தெரியாமல் தான் உட்காந்து பெரிய சந்தோஷம். மேடைக்கு வந்துட்டார். அப்போ நான் மேடையில் வந்து அண்ணன்ட்ட கேட்டேன், ஒரே ஒரு விஷயந்தான் கேட்டேன். இந்த அரங்கமே அதிர்ச்சு. என்ன கேட்டேன் அப்படின்னா, அண்ணே முன்னாடிலாம் நீங்கள் வந்து பச்சை கலர் மஞ்சள் கலர் இந்த கலருக்கு சொந்தக்காரரே நீங்கள் தான். சமீபத்தில் அதே காஸ்டியூம் போட்டால் எல்லாருமே என்ன ராமராஜன் டவுசரை போட்டுக்கிட்டு தெரியுறாங்க, ஏன்னா கோடு போட்ட டவுசர் போட்டால் ராமராஜன் டவுசர் போட்டுக்கிட்டு தெரியுறீங்க, ராமராஜன் சட்டையை போட்டுக்கிட்டு தெரியுறீங்க அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு ஜென்ரேஷன் ஃபுல்லாக அதைத்தானே ஃபாலோ பண்ணுறாங்க. ரைட் சைடில் ஒரு பேண்ட் கலர் இருக்குது, லெஃப்ட் சைடில் ஒரு பேண்ட் கலர் இருக்குது, ரைட் சைடில் ஒரு ஷூ லேஸ் வந்து பச்சை கலர் இருக்குது, லெஃப்ட் சைடில் ஒரு வந்து லேஸ் ஒரு கலரில் இருக்குது. அதுக்கு அண்ணே ஒரு பஞ்சு சொன்னார் மேடையில், அந்த அரங்கமே அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, அட போங்கிறவோ இந்தியன் கரன்சியே நம்ம கலர் தானே அப்படின்னாரு.
1991லேயே நான் வந்து நம்ம பிஆர்ஓ பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறையா ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க டேட்டு கேட்டு. அப்போ நான் ராமராஜன் சார்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி டேட்டு கேட்குறாங்க சார், 2-3 படத்துக்கு வாங்கி கொடுத்தேன். அப்போ கேட்டார், நீ வாங்கி கொடுக்குற உனக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்டார். இல்லை அந்த படத்துக்கு பிஆர்ஓ பண்ணுவோம் அப்படின்னேன். அது மாதிரி 2 ஃப்ரெண்ட்ஸு வந்தாங்க, அவங்கள கூட்டு கொண்டு போய் நான் டேட்டு கேட்டேன். அப்போ சொன்னார், விஜயமுரளியை நீங்கள் பார்ட்னராக சேருங்க, நான் உங்களுக்கு டேட்டு தரேன் அப்படின்னாரு. அப்படி ஒரு படம் பண்ணேன், மில் தொழிலாளின்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒரு டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த டைரக்டர் கதை சொல்கிறதுக்கு ரொம்ப இதாச்சு, அந்த கதை சரியாக பிடிக்கல அவருக்கு. அப்போ நான் ஒரு ஐடியா சொன்னேன் அவர்கிட்ட, சார் நீங்கள் எம்ஜிஆர் ரசிகர், எம்ஜிஆரையே அதாவது ஒரு டைரக்டர் நினச்சா தான் ஒரு நடிகர் நடிக்க முடியும். ஆக்ஷன் ஒன்று நடிப்பாங்க, கட்டுனா நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி வந்து எம்ஜிஆரையே ஷார்ட்கட் சொன்ன ஒரு ஜெகநாதன், ஏ ஜெகநாதன் இதயக்கனி படத்தை டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணுவோம் சார்னு, நல்ல ஐடியா பேசுங்கன்னாரு. அப்புறம் போய் ஜெகநாத் சார்கிட்ட பேசினோம், அவர் ஓகேன்னாரு. மில் தொழிலாளின்னு ஒரு படம், தேவா மியூசிக்கில் அன்றைக்கி நிறைய ஆர்டிஸ்ட் நடித்தாங்க. அந்த படம் அன்றைக்கி மே மாதம் 18ஆம் தேதி 1991 ரிலீஸ் ஆச்சு. அப்போயே 50 நாள் ஓடுச்சு. என்னை தயாரிப்பாளராக்கி அழகுபடுத்தியவர் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள். ஏன்னா அவர் படங்களாக நிறையா நான் பிஆர்ஓ பண்ணியிருக்கேன். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது நான் வந்து அசிஸ்டன்ட் பிஆர்ஓ வந்தேன் கிளாமர் கிருஷ்ணமூர்த்திக்கிட்ட. அதுக்கப்புறம் அவர் டைரக்டர் நடிகர் ஆனார், நான் அப்படியே ப்ரொடியூசரு அப்படியே ஆகிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நல்ல மனசுக்கு சொந்தக்காரர் ராமராஜன். அதாவது யாரையும் கெடுக்கணும், கெட்டு போகணும், நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்காத ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எப்பயுமே உண்டு. யாராவது அவரை பற்றி தப்பாக சொன்னால் கூட பரவாயில்ல விடுமுறை பரவாயில்ல அப்படின்றவார் அவர். அதனால தான் இப்போ சரவண சுப்பையா சார் சொன்ன மாதிரி, ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி 25 வருஷம் கழிச்சும் இன்றைக்கி இந்த க்ரௌடு வந்து நிற்கிறீங்கன்னா அது அவர் மேலே உள்ள ஒரு அபிமானம் தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஆடியோ ஃபங்க்ஷனும் ஏதோ நடந்தால் கூட யாரும் வரமாட்டேங்கிறாங்க, அவங்களால கூட்டவே முடியல. ஆனால் நீங்கள்லாம் வந்து சொந்த செலவு போட்டு வெளியூர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்கன்னா, அவங்க செலவு பண்ணி வந்திருக்கீங்கன்னா அது வந்து நீங்கள் அவர் மேலே வச்சுருக்க ஒரு பாசம். அதே மாதிரி இவரை வந்து இன்றைக்கி எல்லாமே கரண்ட்டில் இருக்கிற ஹீரோ, கரண்ட்டில் இருக்கிற ஹீரோன்னு சொல்லி கேட்டுட்டு போய் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு படம் பண்ணுவாங்க. ஆனால் மதி வந்து ராமராஜனோட உண்மையான ரசிகராக இருக்கிறதுனால அவரை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கிறாருன்னு அவருக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். அதே மாதிரி இளையராஜா சாரையும் ராமராஜன் சாரையும் பிரிக்க முடியாது. சேர்ந்த படங்கள் எல்லாமே பெரிய ஹிட்டு சாங்கெல்லாம். இப்போ நானும் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இளையராஜா, எம்ஜிஆர், சிவாஜி, கலைஞர், ஜெயலலிதாலாம் ஒரு லெஜண்ட்டு. அவங்க கூட ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய வரவா, ஒரு பாக்கியம். அது மாதிரி இளையராஜா சார் மியூசிக்கில் இப்போ நான் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ரீகாந்த் ஹீரோ, தினஸ்ரீன்னு ஒரு படம் பண்ணுறேன். அதுக்கு வந்து ராமராஜன் சாரை வச்சு நான் உள்ளே நுழைஞ்சேன். அதுக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் சாமானியன் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் நண்பர், பெரிய போராளி, படம் கண்டினியூஸாக படம் வந்து போராடி ரிலீஸ் பண்ணி அவர் பண்ணதெல்லாம் சக்ஸஸ் படம் தான். அதான் வரிசையில் இந்த படமும் ஹிட் ஆகும். அடுத்தது அண்ணன் ராமராஜன் அண்ணன், அவர் பெரிய ரசிகன். நான் விஜய் அஜித் படம் ஷூட்டிங் கூட போனேன். நான் 2 பேரும் வச்சு படம் பண்ணுவேன் ராஜான் பறவையில். நான் அவங்க ஷூட்டிங் கூட போகல. அண்ணன் நடிக்கிறான்னு மதிக்கிட்டேன். அண்ணன் எங்கே நடிக்கிறான்னு மவுண்ட் ரோடு வாங்க அண்ணன் இருக்காங்க. அந்த ஷூட்டிங் போய் அவரை பார்க்க ஆசைப்பட்டேன். அதே மாதிரி ஒரு டைட்டில் அண்ணன் வச்சு ஒரு படம் பண்ணுறான், விஜயமுரளி ஒரு படம் பண்ண போகிறாரு. அந்த டைட்டில் வந்து தன்னம்பிக்கை. கூடிய விரைவில் அதை அறிக்கை வரும். எல்லாத்துக்கும் நன்றிங்க. படம் வெற்றி பெற நன்றி.
மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து ஆன்றோர் சான்றோர் அனைவரையும் வணங்கி, ஆக்சுவலாக இந்த படத்தில் நான் எப்படி உள்ளே வந்தேன் அப்படின்னா, இதே மாதிரி ஒரு டீசர் லான்ச் வந்து டி நகரில் இருக்க கிருஷ்ணவேணி தேட்டரில் நடக்குது. அப்போ வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலிமா நான் ராமராஜன் சாரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த தேட்டருக்கு நான் டீசர் லான்ச்சுக்கு போயிருந்தேன். அப்போ தான் மதி சாரை வந்து நாங்கள் மீட் பண்ணேன். மீட் பண்ணப்போ கை கொடுத்துட்டு நான் டீசர் லான்ச்சில் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கேன். உட்காந்து டீசர் லான்ச் நான் பார்த்துட்டு ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. ஏன்னா இசைஞானியும் மக்கள் நாயகனும் ரொம்ப வருஷம் கழிச்சு சேர்றாங்க, இதெல்லாம் நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நேரில் போயிருந்தேன். அப்போ மதி சார் என்னைய பார்த்துட்டு அப்போ அதோட அது முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு நாள் எனக்கு ஒரு கால் வந்துச்சு, ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து. அப்போ அட்டன் பண்ணப்போ மதி சார் தான் பேசுனாங்க. நான் இது மாதிரி மதியழகன் ப்ரொடியூசர் பேசுகிறேன் தம்பி, இது மாதிரி இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்கும்போது அதுவாக வந்து நமக்கு கிடைக்கும்போது வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா? அதுவும் மக்கள் நாயகன் கூட அவர் மருமகனாக ஒரு கேரக்டர் பண்ணுற வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது எதுவுமே கேட்கல. சார் நான் கண்டிப்பாக அதை நான் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட நான் சொன்னதுக்கப்புறம் இயக்குனரை நீங்கள் மீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டோரி சொன்னது மதி சார் தான். இந்த வாய்ப்பை கொடுத்த மதி சாருக்கு என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இங்கே. இரண்டாவது நான் போய் இயக்குனர் போய் நேரில் சந்திக்கிறேன். என்னை பார்த்தோன்னே சொல்கிற முதல் வார்த்தை மண்மனம் மாறாத முகம் யா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி மண்மனம் மாறாமல் இந்த படத்தை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த படைப்பை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பயந்துட்டு தான் போனேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப அழகாக தத்ரூபமாக ரொம்ப அழகான ஒரு வாழ்வியலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த படத்தில் நான் பண்ணுறது எனக்கு மிக மிக பெருமையாக நான் நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் மீறி ராஜா சார் காலேஜ் படிக்கும்போது ஒரு 150 ரூபா ரேடியோ, அதை ரூமில் ஒரு ஓரமாக ஜன்னல் ஓரமாக வச்சு சரியாக கேட்காது. அந்த ஆண்டனால வந்து ஒரு வயரை மாட்டி மேலே மாடியில் போய் பண்ணால் தான் கேட்கும். அந்த மாதிரி மாட்டி தான் இளையராஜா பாட்டு எப்போவுமே ரூமில் ஓடிக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணி எல்லாமே இளையராஜா சார் அங்கே தான். அப்படி இளையராஜா சாரோட எல்லாருமே வெறியர்கள் தான், அது நம்ம எல்லாருமே சொல்ல தேவையில்ல. அப்படிப்பட்ட வெறியனாக இருந்தேன் நான் வந்து இன்னைக்கு நம்ம நடிக்கிற படத்துக்கு ராஜா சார் நம்ம முகத்தை பார்த்து ஒரு மியூசிக் போடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது. இன்னைக்கு சார் வருவாங்க என்னென்னமோ பேசணும்னு சொல்லி வச்சுருந்தது எல்லாமே எனக்கு பிளைண்ட் ஆயிடுச்சு. அப்படியே சுத்தமாக என்ன பேசுறதுனே தெரில. ஸோ ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை. இந்த படத்தில் வந்து எனக்கு நிறைய உறவுகளை சம்பாரிச்சிருக்கேன். ஏன்னா அவருக்கு மருமகனாக அந்த படத்தில் பண்ணியிருக்கேனே தவிர எப்போவுமே ஒரு என் வாயார அப்பான்னு தான் கூப்பிட்றேன் நான், மக்கள் நாயகனை. அவ்வளோ ஒரு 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 ரொம்ப எளிமையான நம்மலாம் வியந்து பார்க்குற ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ சாதாரணமாக பேசுவாரா அப்படின்றத நேரில் நான் பழகுனப்போ தான் எனக்கு தெரிஞ்சுச்சு.